ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Oil pulling, very simple, very effective.
AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாடு France தலைநகர் பாரிசில் வரும் 11ம்தேதி தொடங்கி ஒரு வாரம் நடக்கிறது. மாநாட்டுக்கு France அதிபர் இமானுவேல் மேக்ரான் தலைமை வகிக்கிறார். பிரதமர் மோடி இணை தலைமை ஏற்கிறார். பொதுநலன் சார்ந்த ஏ.ஐ. எதிர்காலங்களில் ஏ.ஐ. பணி, ஏ.ஐ. மீதான நம்பிக்கை, ஏ.ஐ.யின் உலகளாவிய நிர்வாகம் உள்ளிட்ட பல தலைப்புகளில் மாநாட்டு நிகழ்ச்சிகளை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 100 நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் மாநாட்டில் பங்கேற்கின்றனர். மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி டில்லியிலிருந்து இன்று France புறப்பட்டு சென்றார். மாநாட்டினிடையே France அதிபர் இமானுவேல் மேக்ரானை மோடி சந்திக்கிறார். இந்தியா France உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து பேசுகிறார். முக்கிய ஒப்பந்தங்களும் கையெழுத்தாக உள்ளன. ஏ.ஐ. உச்சி மாநாட்டில் பேசிய பிறகு 12ம்தேதி France முன்னணி தொழில் நிறுவனங்களின் சிஇஓக்களை பிரதமர் மோடி சந்திக்கிறார். இந்தியாவுக்கு முதலீடுகளை ஈர்ப்பது, ஏற்கனவே உள்ள திட்டங்களை விரைவுபடுத்துவது குறித்து அவர்களுடன் மோடி விவாதிக்க உள்ளார். பிரான்சில் 2 நாள் பயணத்தை முடித்துக் கொண்டு பாரிசிலிருந்து பிரதமர் மோடி அமெரிக்க தலைநகர் வாஷிங்டன் செல்கிறார். 13ம்தேதி அதிபர் டிரம்பை வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேசுகிறார். உலக அமைதி, பாதுகாப்பு, இரு நாடுகளிடையே வர்த்தக உறவு, தொழில்நுட்ப பரிமாற்றம் மற்றும் சட்டவிரோத குடியேற்ற பிரச்சினை உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து இரு நாட்டு தலைவர்களும் பேசவுள்ளனர்.